ஹாய் வியூவர்ஸ், இந்த வேர்ல்டில் இருக்க மிகச்சிறிய 5 நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேர்ல்டு இன்ஃபோ 5 தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்ல 5வது இடத்துல இருக்கிறது சான் மரினோ. இதோட கேபிட்டல் சான் மரினோ. இதோட மக்கள் தொகை 34,100 இருக்கு. இதோட பரப்பளவு 24 ஸ்கொயர் மைல்ஸா இருக்கு. இங்க பயன்படுத்தக்கூடிய பணம் யூரோ. இது ஒரு லேண்ட்லாக் கண்ட்ரியா இருக்கு. இந்த நாட்டோட சிறிய அளவிலான பகுதி விவசாயத்துக்கு பயன்படக்கூடியதா இருக்கு. பெரும்பாலான பகுதி மலை சரிவுகள் நிறைஞ்சதா இருக்கு. இந்த நாடு சுற்றிலும் இத்தாலியால சூழப்பட்டிருக்கு. ஆனாலும் சுதந்திரமான ஒரு நாடா இருக்கு. இந்த நாட்டோட பொருளாதாரம் டூரிசம், சர்வீஸ், ஃபைனான்ஸ், சிறிய அளவிலான இண்டஸ்ட்ரியை சார்ந்திருக்கு. இந்த நாடு ரொம்பவே தொன்மையான கலாச்சாரத்தை கொண்டிருக்கு. மிக பழமையான நாடுகள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. உலகின் 5வது மிக சிறிய நாடாகவும் இந்த நாடு இருக்கு. நம்ம லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்க நாடு துவாலு. இந்த நாடு ஒரு தீவு நாடா இருக்கு. இந்த நாடோட தலைநகரம் ஃபுனாஃபுட்டியா இருக்கு. இதோட மக்கள் தொகை 11,639 இருக்கு. இதோட பரப்பளவு 26 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸா இருக்கு. இங்க பயன்படுத்துற காசு ஆஸ்திரேலியா டாலர். இந்த நாட்டோட இயற்கை வளமா கோகோனட்டும் ஃபிஷ்ஷும் இருக்கு. இந்த நாடு 1978ல கில்பர்ட் தீவு நாடுகள்ல இருந்து சுதந்திரம் பெற்றிருக்காங்க. இந்த நாட்டோட எக்கனாமி மீனவர்களும் சிறிய அளவிலான விவசாயமும் வெளிநாட்டு துவாலோ வாரிசுகள் கொடுக்கிற பணத்திலையும் இயங்கிட்டு வருது. நம்ம லிஸ்ட்ல 3வது இடத்துல இருக்க நாடு நவுரு. இதுவும் ஒரு சின்ன தீவு நாடு தான். இந்த நாட்டுக்குன்னு எந்த விதமான தலைநகரமும் இல்லை. இதோட மக்கள் தொகை 12,000 இருக்கு. இதோட பரப்பளவு 8 ஸ்கொயர் மைல்ஸா இருக்கு. இங்க பயன்படுத்துற காசு ஆஸ்திரேலியன் டாலர். இவங்களோட பொருளாதாரம் பெருமளவுக்கு பாஸ்பேட் கற்களை வெட்டி எடுத்து விற்பனை பண்றதா இருக்கு. இவங்களோட எக்கனாமில பெரும் பங்கு இதுல இருந்து தான் கிடைக்குது. தற்போதைய காலநிலை மாற்றத்தினால இந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்கு கீழே மூழ்கிட்டு வருது. 2050க்குள்ள இந்த நாடு அழியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இது உலகின் 3வது மிகச்சிறிய நாடா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல 2வது இடத்துல இருக்க நாடு மொனாக்கோ. இதோட கேபிட்டல் மொனாக்கோ. இதோட மக்கள் தொகை 38,600 இருக்கு. இதோட பரப்பளவு 0.78 ஸ்கொயர் மைல்ஸா இருக்கு. இங்க பயன்படுத்துற பணம் யூரோ.
இதோட எல்லைகளா மெடிட்ரான் சீயும் இத்தாலியும் இருக்கு. இதோட economy service, finance, tourism, real எஸ்டேட்டை சார்ந்ததா இருக்கு. இந்த நாட்டில் தனிநபருக்கான எந்த வருமான வரியும் கிடையாது. இவங்க ரொம்பவே ஹை ரிச் லைஃப்பை வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நாட்டோட மக்கள் பெரும்பாலானவங்க பணக்காரங்களா தான் இருந்துட்டு வராங்க. இந்த நாட்டில் எந்த விதமான ஏர்போர்ட்டும் கிடையாது. இவங்க பக்கத்தில் இருக்க இத்தாலி நாட்டுக்கு டிராவல் பண்ணி போய் தான் அங்கே இருக்க ஏர்போர்ட் தான் பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்ல மொதல் இடத்துல இருக்கிற நாடு வேட்டிகன் சிட்டி. இதை ஒரு நாடுன்னு சொல்றதை விட ஒரு பெரிய சர்ச்சுன்னு தான் சொல்லலாம். இதோட மக்கள் தொகை 900-ஆ இருக்கு. இதோட பரப்பளவு 44 ஹெக்டர்ஸ் அளவுக்கு தான் இருக்கு. இது இத்தாலியோட ரோம் நகரத்துக்கு நடுவுல இருக்க ஒரு சிறிய நாடு. இதோட economy tourism, donation, stamp coins sale பண்றது மூலமா கிடைக்குது. இங்க முழுக்க முழுக்க போப் ஆண்டவரோட கட்டளைக்கு கீழே செயல்படுது. உலகத்துல உள்ள மொத்தமான ரோமன் கத்தாலிக்கும் இங்க இருந்து தான் கட்டுப்படுத்தப்படுறாங்க. இங்க இருந்து அவங்க எடுக்கிற முடிவு தான் வேர்ல்டோட ஒட்டுமொத்த ரோமன் கத்தாலிக் மக்களும் பின்பற்றுறாங்க.